சங்கடகர சதுர்த்தியும் பச்சை வண்ண விநாயகரும். பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற தேய்பிறை சதுர்த்தி தினமாகிய சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகர் பெருமானை விரதமிருந்து வழிபட நற்பலன்கள் கிடைக்கும். தடைகளை சங்கடங்களையும் போக்குகின்ற சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று பச்சை வண்ணத்தில் இருக்கும் விநாயகர் குறித்தும் அவர் எங்கே இருக்கிறார் என்பது குறித்தும் தெரிந்து கொள்வோம். பஞ்சமுக விநாயகர், கருங்காலி விநாயகர் என்ற பல்வேறு விநாயகர் பெருமானை பார்த்திருப்போம். அதேபோல் ஒரு சில ஊர்களில் நிறம் மாறும் விநாயகரையும் கேள்விப்பட்டிருப்போம். அத்தகைய நிலையில் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் அருகில் உள்ள ஸ்ரீ கனக விநாயகர் என்னும் கணக்கு விநாயகர் கோயிலில்தான் அபூர்வமான பச்சை கல்லால் ஆன மரகத விநாயகர் இருக்கின்றார். மரகத நடராஜர், உத்தரகோசமங்கை மரகத கல்லாலான மயில் சிறுவாபுரி இருப்பது போல இந்த மரகத விநாயகருக்கு தண்ணீர், பால், எண்ணெய் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பச்சை நிறமாக மாறிவிடுவதை இன்று வரை நேரில் காணலாம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டி கொண்டிருந்த ராஜேந்திர சோழ மன்னன் ஒரு சமயம் கோயில் கட்டுமான பணிகளை கவனித்து கொண்டிருந்த அமைச்சரை அழைத்து இதுவரை கோயில் கட்டியதற்கான செலவு கணக்கு விவரங்களை நாளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறினான். அதுவரை வரவு செலவு கணக்குகளை முறையாக எழுதி வைக்காவிட்டாலும் கோயில் பணத்திலிருந்து ஒரு பைசாவை கூட தனது தனிப்பட்ட செலவுக்காக எடுக்காத அமைச்சருக்கு மறுநாள் எப்படி கணக்கை எழுதி கொடுப்பது என்று மிகவும் குழப்பம் ஏற்பட்டது. அதனால் விநாயகா, நீதான் எனக்கு உதவி செய்யணும் என்று வேண்டியபடியே அன்றிரவு உறங்கினார். அவரது கனவில் தோன்றிய விநாயகர் 8 லட்சம் பொன் என்று கூறி மறைந்தார். அதை கேட்டு கண் விழித்த அமைச்சர் விநாயகரை வணங்கி ஓலைச்சுவடி ஒன்றில் 8 லட்சம் பொன் என்று எழுதி வைத்தார். காலையில் அரசரிடம் அமைச்சர் பதில் கூறிய போது 8 லட்சம் பொன் செலவாகி உள்ளது என்றார். அதை கேட்ட மன்னன் மொத்த பணத்தில் செலவு போக இடுப்பில் இருக்கும் பணத்தை சரிபார்க்க உத்தரவிட்டான். அதை அடுத்து 8 லட்சம் பொன் பணம் அதுவரை சரியாக செலவாகியது தெரிய வந்தது. அப்போதுதான் கனவில் விநாயகர் தோன்றி செலவு விவரம் பற்றி கூறியதை அமைச்சர் மன்னரிடம் தெரிவித்தார். அதை கேட்ட மன்னன் அதிசயித்து அமைச்சர் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டான். மேலும் அன்று முதல் கனக விநாயகர், கணக்கு சொன்ன விநாயகர் என்று அழைக்கப்பட்டார். இவரை வணங்குவதால் வரவு செலவு கணக்கு விபரீதத்தில் மிக சிறந்து விளங்குவதுடன் கல்வியில் உயர்வான நிலையிலும் நல்ல நினைவுத்திறனையும் பெற்றிடலாம். பச்சை வண்ண விநாயகர்.